Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரப்போகிற டிசிபி, அதாவது டிஸ்ட்ரிக்ட் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கு எந்த சப்ஜெக்டை படித்தா நம்ம அதிக மதிப்பெண் எடுக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா டிசிபி மற்றும் எஸ்ஆர்பி நோட்டிஃபிகேஷன். அதில் அதிகமானவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா டிசிபி நோட்டிஃபிகேஷனுக்காக தான். அப்படியாப்பட்ட டிசிபி நோட்டிஃபிகேஷனுக்கு காம்படிஷன் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா காம்படிஷன் கட்டாயம் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த டிசிபி கால்ஃபார் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா மொத்தம் 23 டிஸ்ட்ரிக்ட் தான். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை மொத்தம் 38 டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. ஸோ மற்ற டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த 23 டிஸ்ட்ரிக்டில் குதித்து கட்டாயம் காம்படிட் பண்ணுவாங்க. அதனால் டெஃபினட்டாக காம்படிஷன் அதிகமாக இருக்கும். அப்படியாப்பட்ட காம்படிஷன் ஆகின இந்த டிசிபி எக்ஸாமில் எந்த சப்ஜெக்ட் மேலே நம்ம அதிகமாக கவனம் செலுத்தணும், இல்லை அதிகமாக எஃபர்ட் போட்டால் அசால்ட்டாக இந்த ரிட்டன் டெஸ்ட்டில் பாஸ் ஆகலாம் அப்படின்றதான் இந்த கம்ப்ளீட் வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, முதன் முறையாக நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்களா இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கன்டினியூ பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நம்ம வந்து இந்த டிசிபி எஸ்ஆர்பிக்கு இருக்கிற எல்லா சப்ஜெக்டையும் எல்லா சிலபஸும் ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸ் மூலயமா உங்ககிட்ட வந்துட்டு வீடியோ மூலமாக கொண்டு வந்து சேர்ப்போம். அதனால தான் சொல்கிறோம், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோ கன்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எந்த பாடத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டும்? இதில் மொத்தம் கோஆப்ரேட்டிவ் பாடத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமே 4 சப்ஜெக்ட் தான். அதில் கூட்டுறவு கீழே மொத்தம் 3 சப்ஜெக்ட் வருது. என்னென்னா cooperative management, cooperative credit and banking, cooperative accounting. So இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 90 கொஷின்ஸ் கேட்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கணினி 10 கொஷின்ஸ் வரும் டெஃபினட்டாக. அடுத்து தமிழ் வந்து 20 கொஷின்ஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொது அறிவு ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து 80 வரும். ஸோ இதை மொத்தமாக நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 200 கொஷின்ஸு 200 மதிப்பெண் கூட வச்சுக்கோங்க இப்போதைக்கு. அடுத்து இதுதான் வந்து நம்மளுடைய டார்கெட், மினிமம் டார்கெட் தான் இதை நான் சொல்லக்கூடியது. இப்போ கூட்டுறவு பொறுத்தவரைன்னா நம்ம சொன்ன கூட்டுறவு சப்ஜெக்டில் மொத்தம் வந்து 90 மதிப்பெண் கேட்பாங்க. அதில் நம்ம 62 மதிப்பெண் எடுத்தால் போதுங்க. பண்ண வேண்டியது என்னென்னா கூட்டுறவோட மொத்தம் 90 மதிப்பெண் இருக்குது. அதில் வந்து நீங்கள் 62 மதிப்பெண் எடுத்தே ஆகணும் குறைந்தபட்சம். நீங்கள் கூட்டுறவு சப்ஜெக்ட் பெருசாக படிக்கிறனால கூட உங்களால் 35லேருந்து 40 மதிப்பெண்ணுக்கு கரெக்டாக எடுக்க முடியும். இது நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் போடுங்க. எஃபர்ட் போட்டிங்கன்னா நீங்கள் 40 எடுக்கிறீங்களா, இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டிங்கன்னா உங்களால் அசால்ட்டாக 30 மதிப்பெண் கூட அதிகமாக முடியும். ஸோ 40 + 30 உங்களால் 70 கூட வாங்க முடியும். ஆனால் நம்ம இங்கே சொல்லக்கூடியது 62 தான். அடுத்து கணினி, அதில் 10 கொஷின்ஸ் வரும். அதில் நீங்கள் 8 எழுதுனா போதும். அதாவது 8 மினிமம் பாஸ் ஆகிருக்கணும் நம்ம இந்த கால்குலேஷன் படி. தமிழ் வந்து பார்த்திங்கன்னா 20, அதில் 15. அடுத்து பார்த்திங்கன்னா பொது அறிவு, அதில் பார்த்திங்கன்னா மொத்தம் 80 மதிப்பெண் கேட்குறாங்க. அதில் வந்து நீங்கள் வந்து 60 மதிப்பெண் எடுத்தால் போதும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு 25% நீங்கள் தப்பாகவே எழுதுறீங்கன்னு வச்சுக்கிட்டாலும் 80க்கு 20% நீங்கள் தப்பாக எழுதிட்டீங்கன்னா மிச்சம் உங்களுக்கு வந்து 60 நீங்கள் சக்ஸஸ் எழுதிட்டிங்கன்னா உங்களுக்கு 60 மதிப்பெண் எடுத்துருங்க, கிடச்சிரும்.
ஸோ அப்படி நீங்கள் கூட்டி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து 200க்கு உங்களால் அசால்ட்டாக 145 வாங்கிட விட முடியும். ஸோ இந்த 145 நீங்கள் வாங்கிட்டீங்கனாலே நீங்கள் வந்து ஒரு சேஃபான ஜோனுக்கு போயிட்டீங்க அப்படின்றது உங்களால் கன்ஃபார்ம். நீங்கள் கட்டாயம் உங்களுக்கு இன்டர்வியூ கால் வரும். 145க்கு மேலே இன்னும் நீங்கள் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டீங்க. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே அதிகமாக கழிச்சு விட்டது பார்த்தீங்கன்னா கூட்டுறவும் இந்த பொது அறிவும் தான். இந்த பொது அறிவு கூட்டுறவில் பார்த்தீங்கன்னா நம்ம 31% கழிச்சிட்டோம், பொது அறிவில் 25% கழிச்சிட்டோம். இந்த இதையுமே வந்து நீங்கள் கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்சம் நல்லா ஃபைன் டியூன் பண்ணி எடுத்தீங்கன்னா கூட்டுறவை பொறுத்தளவு 90க்கு நீங்கள் 70 கூட வாங்க முடியும். பொது அறிவை பொறுத்தளவு 80க்கு 65 கூட வாங்க முடியும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னும் வந்து 15 மதிப்பெண்ணை நீங்கள் கூட்டிக்கலாம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா எவ்வளோ வச்சு நமக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 160 கிட்ட இருந்துச்சு. நீங்கள் 160 கிட்ட போயிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு க்ரீன் ஜோனுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்றது கன்ஃபார்ம்டு. ஸோ அதனால தான் சொல்கிறோம், இங்கே நீங்கள் படிக்க வேண்டியது என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா கணினி நீங்கள் அசால்ட்டாக படிச்சிடலாம், தமிழும் படிச்சிடலாங்க. ஆனால் அதிகமாக வெயிட்டேஜான இருக்கிற சப்ஜெக்ட் வந்து கூட்டுறவும் பொது அறிவு தான். ஸோ கூட்டுறவும் நீங்கள் எப்படி படிச்சு தான் ஆகணும். நீங்கள் எப்படியுமே எல்லோரும் டிசிஎம் கோர்ஸ் படிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகமாக நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது எங்களை பொறுத்தளவு நீங்கள் இந்த பொது அறிவு தான் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணியாகணும். அப்படியாப்பட்ட பொது அறிவில் வந்து நீங்கள் எதை வந்து அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய இயக்கம், இந்திய வரலாறு, அப்புறம் பார்த்திங்கன்னா நடப்பு நிகழ்வுகள். இந்த நடப்பு நிகழ்வுகள் நம்ம வந்து தவிர்க்கவே முடியாது, அது நீங்கள் கட்டாயம் படிச்சு தான் ஆகணும். அடுத்து இந்திய அரசியல், இந்திய பொருளாதாரம், அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஜென்ரல் சயின்ஸு. ஸோ இந்த ஜென்ரல் சயின்ஸை தான் நம்ம கீழே கொண்டு வந்திருக்கோம். இந்த ஜென்ரல் சயின்ஸ் பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி, அதாவது இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து அசால்ட்டாக மதிப்பெண் வாங்க முடியும். கட்டாயமாக நீங்கள் கொஷின்ஸை வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் இந்த ஜென்ரல் சயின்ஸு, அதாவது இந்த ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி, அடுத்து பார்த்தீங்கன்னா ஜியோகிராஃபி, இதிலலாம் வந்து ஓரளவு யூகிச்சு உங்களால் ஆன்சர் பண்ண முடியும் நீங்கள் படிக்கலைன்னா கூட. ஆனால் நீங்கள் கட்டாயம் படிக்கணும். அடுத்து ஆப்டிடியூடு. ஸோ இப்படியாப்பட்ட பொது அறிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட்டாயம் நம்ம வாங்கக்கூடிய மார்க் வந்து பார்த்திங்கன்னா 80க்கு 60 வாங்கித்தான் ஆகணும். ஸோ அதில் 25 வந்து நம்ம கழிச்சிட்டோம் அப்படின்னா கூட நீங்கள் சொன்னபடி கீழே இருக்கிற 3 நமக்கு சரியாக வராதுங்க, பரவாயில்ல அப்படின்னா அந்த 25 நம்ம சொன்னோம் இல்லையா, மேலே பார்த்தோம் இல்லையா, இந்த பொது அறிவு 80 கொஷின்ஸில் வந்து நீங்கள் 60 கொஷின்ஸ் ரைட் எழுதணும். அப்படின்னா என்ன, நீங்கள் 20 கொஷின்ஸ் தப்பாக எழுதலாம். அந்த 20 கொஷின்ஸை வந்து நம்ம வந்து கீழே இருந்து 3 கழிச்சுக்கலாம். ஆப்டிடியூடு, ஜியோகிராஃபி, ஜென்ரல் சயின்ஸை கூட கழிச்சுக்கிட்டால் கூட நீங்கள் மேலே இருக்கிறத அந்த வெயிட்டேஜான சப்ஜெக்டை நீங்கள் படிச்சு தான் ஆகணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்திய தேசிய இயக்கம், இந்திய வரலாறு, நடப்பு நிகழ்வுகள், இந்திய அரசியல், இந்திய பொருளாதாரம், இது ரொம்ப முக்கியம். அடுத்து ஜென்ரல் சயின்ஸை பொறுத்த ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி உங்களால் ஓரளவு யூகிச்சு கூட ஆன்சர் எழுத முடியும். அதனால பொது அறிவை பொறுத்தளவு நீங்கள் கவலையே படக்கூடாது. நீங்கள் ஸ்ட்ராங்காக எழுதலாம், ஸ்ட்ராங்காக படிக்கணும்.
ஸோ இதுதான் வந்து நாங்கள் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான சப்ஜெக்ட். அடுத்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர். நான் சொன்னேன் இல்லையா, கம்ப்யூட்டர் வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் 10ல் நீங்கள் 8 வாங்கி தான் ஆகணும். அது இல்லாமல் கம்ப்யூட்டர் வந்து நமக்கு பேசிக்காகவே நமக்கே வந்துடும். ஸோ அது நீங்கள் கொஷின்ஸே நான் 4-3 டைம் வந்து நீங்கள் நல்லா படிச்சுன்னா வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த printer, scanner, input devices, output devices இதெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு பிளேலிஸ்ட்லேயே வந்து என்னென்ன கொஷின்ஸ்லாம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இன்வெஸ்டிகேட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஸோ லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா டிஆர்பியில் கேட்ட 10 கொஷின்ஸில் வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட 9.5 கொஷின்ஸ் அப்படியே டேரெக்டாகவே இதே சேனல் நம்ம எடுத்திருந்தோம். 9.5 கொஷின்ஸ் அப்படியே ஆப்ஷன்ஸ் மாறாமல் வந்திருக்குது. ஸோ அந்தளவு கணினியை பொறுத்தவரை நம்ம இந்த சேனல் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். அதிகமாக படிக்க வேண்டியது பார்த்திங்கன்னா பொது அறிவு. அதனால் கட்டாயமாக நான் கீழே சொன்ன மாதிரி இந்த பொது அறிவு சப்ஜெக்டை பிரித்து படிச்சிருங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த வீடியோவில் வேறு ஏதேனும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நமக்கு கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். Thank you.